சட்டமைய நண்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏப்ரல் 2019 ஒரு சிறுமியை வந்து கற்பழிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சிறுமியை கரண்ட்டு ஷாக் கொடுத்து அந்த சிறுமியோட உடல் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடிச்சு கொதறக்கூடிய ஒரு நிலைமையில வந்து அந்த சிறுமியை கண்டெடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதிர் வீட்டில் இருக்க ஒரு நபரை வந்து அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வருது. விசாரணை வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வந்து விசாரணை நடக்குது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் குற்றவாளிக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதாவது அவர் தான் குற்றவாளின்னு தெரியுது, இருந்தாலும் வந்து ஒரு போதிய ஆதாரம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி அந்த வழக்குலேருந்து வந்து ஒரு நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை வெளியே விட்டுருக்காங்க. அதில் வந்து போலீஸ் தரப்புல சொல்லக்கூடியது 3 பேரை சொல்கிறாங்க. அதாவது கிருபாகரன் ஒருத்தர், அதுக்கப்புறம் அவரோட கூட்டாளி 2 பேர். ஆனால் வந்து கிருபாகரன் தவிர மற்ற 2 பேருக்கு என்னன்ற ஒரு விஷயத்தை இது வரைக்கும் தெளிவுபடுத்தலை. இந்த வழக்கில் இது ஒரு முக்கியமான ஒரு டிராபேக்காக இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கைரேகை பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபர் தான் வந்து கைரேகை அவர் தான் வந்து ஒத்து போகிறன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற டிஎன்ஏ டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த வாக்கு மூலம், அதுக்கப்புறம் அந்த குற்றம் செஞ்ச அந்த குற்றவாளியே வந்து அவர் தான் நான் தான் பண்ணன்ற ஒரு விஷயத்த வந்து அவர் கன்ஃபெஷனில் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கொடுத்தும் இந்த வழக்கில் வந்து அவர் ஏன் வெளியே வந்தாருன்ற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் யாருக்குமே புரியலை. கண்டிப்பாக இந்த வழக்கை வந்து நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ரேப் கேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த. ஆனால் இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ரேப் கேஸுக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து மரண தண்டனைன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது புரூட்டலாக ஒரு ரேப் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு மரண தண்டனை வந்து ஒரு சாத்தியமான விஷயமா தான் இருக்குது. எடுத்துக்காட்டு வந்து நிர்பயா வழக்கை நம்ம சொல்லலாம். நமக்கு தெரியும், நிர்பயா வழக்குல ஆரம்பித்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஒரு புரூட்டலான ரேப்ஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சொல்கிற 18 வயதுக்கு கீழே இருக்க சிறுவனோ சிறுமியோ யாராக இருந்தாலும் 18 வயது கீழே இருக்க சிறார்கள் வன்புணர்வோ அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு பாலியல் தொல்லையோ அல்லது வந்து கற்பழிப்போ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு நம்ம இந்திய சட்டம் வந்து ஒரு வலுவான சட்டமாக தான் இருக்கு. 18 வயது கீழே இருக்க ஒரு நபருக்கு வந்து யாராவது ஒரு பாலியல் வன்புணர்வு தராங்க அப்படின்னா அதை வந்து போஸ்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், POCSO சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த போஸ்கோ அதாவது protection of children from sexual offence act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இந்த மாதிரி ப்ரூட்டலாக நடக்கிற இந்த ரேப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த குழந்தைக்கு வந்து வெறும் 12 வயது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த சட்டத்தின்படி வந்து அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு வந்து சட்டம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதை செயல்படுத்துகிற முதல் விஷயம், இதை வந்து யார் செயல்படுத்துவாங்கன்னா காவல்துறைக்கு முதல் முதல் வேலை இதில் இருக்குது. குற்றம் நடந்துக்குது, குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு போகிறாங்க, அங்கே இருக்க சாட்சியங்களை வந்து ஆதாரங்களும் சாட்சியங்களும் அதுக்கப்புறம் அங்கே இருக்க சாட்சிகள் எல்லாத்தையும் வந்து திரட்டுறாங்க. திரட்டினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து மற்ற விஷயங்கள், அதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து சார்ஜ் ஷீட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சு வழக்கு நீதிமன்றம் வருது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவு வந்து காவல்துறையினர் வந்து ஒரு சாட்சிகளை கொடுக்குறாங்களோ அந்த வழக்கில் அதுக்கு ஏற்றது போல தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க வழக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வழக்கில் காவல்துறை தரப்புலேருந்து நிறைய சாட்சிகள் வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் முத கொண்டு வந்து எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியும் இதில் வந்து ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அது விரைவில் என்னன்றது நம்ம அது உள்ளே போக முடியாது. காரணம் என்னென்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்குள்ளே போயிடும். இருந்தாலும் பார்ப்போம் இதில் வந்து என்ன தவறு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ இருக்க இதில் வந்து நிறைய அரசியல் நிலைப்பாடு நிறைய இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த வழக்கு கண்டிப்பாக ஒரு அப்பீலுக்கு போகும். அதாவது இப்போ இது நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மகிழா கோர்ட்டில் நடந்திருக்கு, ஒரு கம்பைன்டு கோர்ட்டுக்குள்ளே இருக்க ஒரு கோர்ட் அது. இப்போ வந்து இது அடுத்தது ஹைகோர்ட்டுக்கு போகிறப்போ இதில் வந்து ஒரு சரியான முறையில் விசாரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்புகிறேன். என்ன கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் நீங்கள் எதிர்பார்க்கிற தீர்ப்பு கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்த நான் நம்புகிறேன். நீங்கள் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய இந்த சம்மந்தப்பட்ட ரேப் சம்மந்தப்பட்ட குழந்தைகள் சம்மந்தமான பாலியலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு வருது. எதனால் நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு சட்டத்தை பற்றி தெரியணுமோ அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ கண்டென்ட் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நாங்கள் விரைவில் போடுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் உங்களோட ஆதரவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கங்கள்.